நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலையில் அமைந்திருக்கக்கூடிய அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மனின் வரலாறுகளும் சிறப்புகளும் அதனை சுற்றி அமைந்துள்ள அஷ்டலிங்கங்களை பற்றின விரிவான வரலாறுகளையும் பற்றி நம்ம இனி வரும் வீடியோக்களில் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல நம்ம அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மனின் வரலாறுகளை பார்த்துடுவோம். அதுக்கப்புறமா அதனை அமைந்திருக்கக்கூடிய 8 அஷ்டலிங்கங்களை பற்றி நம்ம பார்த்துடலாம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் சிவபெருமானின் பஞ்சபூத தலங்களின் அக்னி தலமாகவும் தேவரால் பாடப்பெற்ற தலமாகவும் கருதப்படுகிறது. கிரிவலம் மற்றும் கார்த்திகை தீப திருவிழாக்களில் புகழ்பெற்ற ஒரு சிறப்பு நம்மளுடைய திருவண்ணாமலையில் அமைந்திருக்கக்கூடிய அண்ணாமலையார் கோவிலுக்கு உண்டு. சிவனே மலையாக திகழும் அண்ணாமலை மலை மீது கார்த்திகை தீபத்தன்று ஏற்றப்படும் மகாதீபம் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களால் தரிசிக்கும் வகையில் அமைந்திருக்கிறது. திருவண்ணாமலையார் கோவிலின் சிறப்பு அம்சங்களை பற்றியும் நம்ம பார்த்துடலாம். அக்னித்தலம் பஞ்சபூதங்களின் அக்னியை நெருப்பு, அதாவது நெருப்பாக பிரதிபலிக்கும் தலமாக சிவபெருமான் ஜொலிக்கும் ஜோதி பிழம்பாகவும் நமக்கு அருள்பாலிக்கின்றார். கிரிவல பாதை திருவண்ணாமலையை சுற்றியுள்ள நம்ம கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய கிரிவல பாதையை பற்றியும் நம்ம பார்க்கலாம். 14 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட அண்ணாமலையை வலம் வரும் மிகவும் புண்ணியமாக கருதப்படும். இது பாவங்களை போக்கி மன அமைதியையும் நல்வாழ்வையும் நமக்கு அளிக்கும். கார்த்திகை தீபத்துடைய சிறப்புகளையும் பார்த்துடலாம். மலை உச்சியில் ஏற்றப்படும் மகாதீப திருவிழா உலக பிரசித்தி பெற்றது. சுமார் 2668 அடி உயரமுள்ள மலை உச்சியில் 11 நாட்கள் தொடர்ந்து எரியும் மகாதீப கொப்பரை சிறப்பு பூஜைகளுக்கு பின் அங்கு ஏற்றப்படும். 11 நாட்கள் கழித்து இறக்கப்படும். வரலாறு பற்றி நம்ம பார்த்துடலாம். வரலாறு எப்படி நமக்கு அண்ணாமலையார் அந்த மலையாக நமக்கு அருள்பாலிக்கின்றார் அப்படின்றது காட்சி கொடுக்குறாருன்றது பார்த்திங்கனாக்கா, பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது சிவன் ஜோதி வடிவில் காட்சி கொடுத்த தலமாகவும், அர்த்தநாரீஸ்வரர் சிவன் உமாதேவிக்கு காட்சி அளித்த இடமாகவும் கருதப்படுகிறது. நம்ம இப்போது கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய அளவும் சுற்றளவும் பற்றி பார்த்துடலாம். 25 ஏக்கர் பரப்பளவில் உள்ள இந்த பிரம்மாண்ட கோவில் பார்த்திங்கனாக்கா அமைஞ்சிருக்கு. 25 ஏக்கர் அளவுள்ள இடத்துல பார்த்திங்கனாக்கா கோவில் அமைஞ்சிருக்கு. முதல்ல நம்ம ராஜகோபுரம் தரிசிப்போம் பார்த்திங்களா. அந்த ராஜகோபுரத்தோட உயரம் பார்த்திங்கனாக்கா 217 அடி உயரம் உள்ள கிழக்கு ராஜகோபுரம் பார்த்திங்கனாக்கா கிருஷ்ணதேவராயரால் கட்டப்பட்டது.
இன்னும் வந்து 3 கோபுரங்கள் கட்டப்பட்டிருக்கு. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸும் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் திருவண்ணாமலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய கோவிலை பற்றின சிறப்புகளை நம்ம இப்போ பார்த்துட்டோம். இதை தொடர்ந்து வந்து நம்ம இப்போது கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய, மலையை சுற்றி இருக்கக்கூடிய 8 அஷ்டலிங்கங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம முதல்ல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்திரலிங்கத்தினுடைய வரலாறை பார்க்கலாம். நம்ம 8 லிங்கங்கள் என்னென்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், சூரியலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம். இது வந்து பார்த்திங்கன்னா அஷ்டலிங்கங்களாக உருவாக்கப்பட்டது கடவுள்களால். ஆனால் இப்போ வந்து ஒரு சில லிங்கங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா மனிதர்களால் உருவாக்கப்பட்டது. அதனுடைய பேரையும் நான் சொல்லிடுறேன். அதாவது வாயுலிங்கத்துக்கு அடுத்து சந்திரலிங்கம்னு ஒரு லிங்கம் வந்து அமைஞ்சிருக்கு, கோவில் அமைஞ்சிருக்கு. அது நம்ம மனிதர்களால் உருவாக்கப்பட்ட லிங்கம். ஓகேங்களா? ஸோ ஆனால் அதை வந்து இது கூட சேர்க்கலை. மொத்தம் 9 லிங்கங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா மலையை சுற்றி இருக்குது. இந்த 8 லிங்கங்கள் தான் அஷ்டலிங்கங்களாக கருதப்படுறது. ஸோ முதல்ல நம்ம இந்திரலிங்கத்தோடைய வரலாறை பார்க்கலாம். இந்திரலிங்கத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க ஃபுல்லாக பாருங்கள். அது எப்படி அங்கே அமைஞ்சது, யாரால் அமைஞ்சது, யாருடைய பெயரால் அந்த இடம் வந்து புகழ்பெற்றது அப்படின்றதையும் நம்ம இதில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது திருவண்ணாமலையில் இந்திரலிங்கம் கிரிவல பாதையில் வந்து பார்த்திங்கனாக்கா கிழக்கு திசையில் அமைஞ்சிருக்கு. அஷ்டலிங்கங்களில் ஒன்று தான் இந்திரலிங்கம். ஓகேங்களா? தேவர்களின் தலைவனாக இந்திரன் அண்ணாமலையாரை வழிபட்டு செல்வத்தையும் வெற்றியும் பெற்றதாக புராண வரலாறு கூறுகிறது. இப்போது எப்படி நமக்கு தேவர்களால் வணங்கக்கூடிய இந்திரன் அவர்களுக்கு அண்ணாமலையார் எப்படி அவருக்கு அருள்பாலித்தார் அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகேங்களா? முதலாவது லிங்கம் கிரிவல பாதையில் அமைந்திருக்கக்கூடிய முதலாவது லிங்கம், முதல் லிங்கம் இந்திரலிங்கம். இந்த இந்திரலிங்கம் என்பது எவ்வாறு உருவானது என்பதை பற்றி இதில் நம்ம பார்க்க போகிறோம். தேவர்களுக்கு தலைவன் தேவேந்திரன், சொர்க்கத்திற்கு அதிபதி, சுபயோக வாழ்விற்கு அதிபதியானவன் தேவேந்திரன். இந்த தேவேந்திரன் ஒரு முறை அகத்தியரிடம் சென்று, அகத்திய பெருமானே, நான் வாழ்க்கையிலே நிறைய பாவங்களை செய்திருக்கிறேன். இன்னும் என்னை காணக்கூடிய அனைவரும் நினைக்கக்கூடியவர்கள் எல்லோரும் அன்பர்கள் அனைவரும் தேவேந்திரனா சுபபோகத்திற்கு மட்டுமே அதிபதியானவன், பெண் பித்து பிடித்தவன், நிறைய அக்கிரமம் செய்யக்கூடியவன் என்பது எல்லோரும் என்னை தூற்றக்கூடிய வகையிலே என்னுடைய செயல்கள் எல்லாம் அமைந்து விட்டது அப்படின்ட்டு அகத்தியரிடம் தேவேந்திரன் கூறுறான். இதை நான் திருத்திக் கொள்ள, இதற்கு பரிகாரமாக நான் என்னுடைய செயல்களை திருத்தி கொண்டு நல்வாழ்வு வாழ என்னுடைய கடமைகளை ஒழுங்காக செய்ய எனக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்கள் என்று அகத்திய மாமுனிவரிடம் தேவேந்திரன் கேட்கிறார். அவ்வாறு கேட்கும்போது, நீ பூலோகம் சென்று அங்கே திரு அண்ணாமலையாரிடம் கிரிவலம் சென்று உன் பாவங்களை தீர்ப்பாயாக என்று சொல்லும்போது, கிரிவலம் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல அதற்கான அனுமதியை வாங்கணும். யார்கிட்ட அனுமதி வாங்கணும் அப்படின்றதையும் அவர் சொல்கிறார். அகத்தியரே, நந்தீஸ்வரர் எனும் இருக்கக்கூடிய அந்த நந்தி தேவரிடம் வாங்க வேண்டும். இறைவனுடைய வாகனமாக இருக்கக்கூடிய நந்தீஸ்வரனிடம் தான் இருக்கிறது அந்த அனுமதி. அந்த நந்தீஸ்வரனிடம் தேவேந்திரன் அனுமதி பெறுகிறான். நான் இந்த காரணத்திற்காக திரு அண்ணாமலையை கிரிவலம் வருவேன், நான் செய்த பாவங்கள் தீர வேண்டும், அதற்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும் என்று நந்தி தேவரிடம் பிரார்த்தனை செய்கிறான். அவ்வாறு பிரார்த்தனை செய்யும்போது அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்ட அதிகார நந்தி தேவர், நீ திரு அண்ணாமலையை அங்க பிரதர்சனமாக கிரிவலம் வர வேண்டும் என்று சொல்கிறார். நடந்து போகிறதே எவ்வளவு கஷ்டம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இந்த காலத்தில் நந்தி தேவர் தேவேந்திரனுக்கு என்ன சொல்கிறாருன்னு நமக்கு புரிஞ்சுக்கலாம். நீ அங்க பிரதர்சனமாக கிரிவலம் செய்யணும். இது ஒரு நாள் ரெண்டு நாள் செய்யக்கூடிய கிரிவலம் அல்ல. தேவேந்திரன் பல சதுரங்கங்களாக கிரிவலம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய பாவங்கள் எல்லாம் நீங்கி நான் இனி வரும் காலங்களில் கடமையை ஒழுங்காக செய்ய வேண்டும், அதற்கு ஈசனுடைய அருள் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த கிரிவல பாதையில் கிரிவலம் வர வேண்டும். இந்த 14 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய கிரிவல பாதையில் அங்க பிரதர்சனமாக தேவேந்திரன் செய்து கொண்டு வருகின்றார். அவ்வாறு செய்யும் பொழுது ஒரு நாள் அசரீரியாக எம்பெருமான் ஈசனுடைய குரல் கேட்கிறது. தேவேந்திரா, கிரிவலம் செய்யும் பொழுது எந்த இடத்திலே உன்னுடைய உடல் முழுவதும் பொன்னிற மேனியாக மாறுகிறதோ, அதாவது உனது உடல் தங்கமாக எப்பொழுது ஜொலிக்கிறதோ, எந்த இடத்தில் ஜொலிக்கிறதோ, ஒரு இடம் வரும் பொழுது அவ்வாறு உன்னுடைய திருமேனி எல்லாம் பொன்னாக மாறுகிறதோ அந்த இடத்திலே நான் சுயம்பு லிங்கமாக தோன்றி உனக்கு அருள் செய்வேன். உன்னுடைய பாவங்களை எல்லாம் தீர்த்து உனக்கு நல்ல கதியை உனக்கு நான் அருள்வேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அதுபடி தேவேந்திரன் திரு அண்ணாமலையை அங்க பிரதர்சனமாக கிரிவலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே அப்பொழுது இந்திரலிங்கம் இப்பொழுது எங்கு அமைந்திருக்கிறதோ அந்த இடத்தில் தேவேந்திரன் வரும்பொழுது, அங்க பிரதர்சனம் வரும்பொழுது அந்த இடத்திலே தேவேந்திரனின் உடல் பொன்னிறமாக மாறியது. அங்கே இந்திரலிங்கமாக இந்திரனின் பெயர் பெற்று அவனுக்கு அருள் புரிந்து லிங்கமாகவும் இந்திரலிங்கம் சுயம்புவாக தோன்றி தேவேந்திரனின் பாவங்களை நீக்கி அருள் செய்தது. அதனால் அந்த லிங்கத்திற்கு தேவேந்திரனுடைய அம்சமும் இருக்கிறது என்று கூறுவார்கள். இப்பேற்பட்ட சிறப்புமிக்க லிங்கத்தில் இந்திரலிங்கம் இதுதான் இந்த இந்திரலிங்கத்தின் உருவான கதையாகவும் கருதப்படுகிறது. இந்திரலிங்கத்தை வணங்குவதால் நமக்கு என்னென்ன நற்பயன்கள் இருக்கிறது அப்படின்றதையும் பார்க்கலாம். இதனுடைய சிறப்புகளையும் நம்ம பார்க்கலாம். இப்பொழுது சிறப்பாக நம்ம என்ன கருதப்படுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம இப்போ வந்து இந்திரலிங்கத்தை வணங்குகிறோம், வழிபாடு செய்யணும் அப்படின்னாக்கா நம்ம பால் அபிஷேகம் செய்கிறது வந்து இந்திரலிங்கனுக்கு ரொம்பவும் பிரசித்தி பெற்றது. நம்ம பால் அபிஷேகம் செய்து நம்ம இந்திரனை வழிபடலாம். அதே போல் இந்திரலிங்கன் அவரை வழிபடுறதுனால நமக்கு என்ன நற்பண்புகள் கிடைக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னாக்கா, புதிய வேலைகள், நம்ம இப்பொழுது ஒரு வேலையில் இருக்கோம், அந்த வேலை நமக்கு செட் ஆகலை, நமக்கு வருமானம் இல்லைன்னா புதிய வேலை தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்திரலிங்கம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நம்ம வழிபாடு செய்தோம். பால் வாங்கிட்டு வந்து கொடுத்து பால் அபிஷேகம் செஞ்சு இந்திரனை வழிபட்டாலே நமக்கு புதிய வேலைகள் வந்து கிடைப்பதற்கு ஒரு முக்கிய காரணம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு முறை பண்ணக்கூடாது, 18 முறை நம்ம இந்திரலிங்கனை வழிபடணும். அதாவது நீங்கள் டெய்லி வரலாம், இல்லை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வரலாம், இல்லை 18 நாளும் நீங்கள் தொடர்ந்து வந்து இந்திரலிங்கனை பால் அபிஷேகத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து வணங்குனீங்கனாக்கா உங்களுக்கு புதிய வேலை அமையும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்களுக்கு ராசிகள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கும். ஸோ ரொம்பவும் ராசி இந்திரலிங்கங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா பிரசித்தி பெற்ற ராசிகள் வந்து பார்த்திங்கனாக்கா துலாம் ராசி, ரிஷப ராசி. இவர்கள் வந்து இந்திரலிங்கனை வணங்கினாலே போதும், அவர்களுக்கான நற்பண்புகள், பயன்கள், அதாவது செல்வங்கள் எல்லாமே வந்து சிறப்பாக அமையும். சரிங்களா? ஸோ இந்திரலிங்கனை பற்றின வரலாறுகளை வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இதை பாருங்கள், கேளுங்க, முழுசாக கேளுங்க. உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இனி வரும் வீடியோக்களில் வந்து அடுத்தடுத்து இருக்கக்கூடிய 7 லிங்கங்களை பற்றின வரலாறுகளை கண்டிப்பாக நம்ம இன்னும் சிறப்பாக வந்து உங்களுக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்கு நான் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கனாக்கா கொண்டுட்டு வரேன். நம்மளோட யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் ஆளுன்ற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த சிறப்பு மிக்க வரலாறை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.